என்னி, எல்லாரும் மே மாசம் அங்க இங்கன்னு டூர் போயிட்டு கிடக்காங்க. நம்ம கொடைக்கானல் போமா நீ ரெண்டு நாள்?
எனக்கும் ஆசையா தான் இருக்கு போகணும்னு. ஆனா ஆபீஸ்ல லீவு தர மாட்டாங்களே.
ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கேட்டு பாருங்க நீ லீவு.
கேட்டுருவோம். Sir good morning sir. என் மாமியா கிழவிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஒரு டூ டேஸ் லீவு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். என்ன சார் சொல்லுதீங்க? பாருங்க சார், ஒரு நிமிஷம் போனை வைங்க, நான் இப்ப வரேன்.
என்ன நீ லீவு கிடைக்கலையோ? யா வாயை பிளந்துட்டு இருக்கியா?
அது என்கிட்ட வா. ரெண்டு நாள் என்ன, ரெண்டு வாரம் லீவு கிடைக்கும் போது இப்போ என்ஜாய் கொடைக்கானல்.
எப்படி அண்ணி?
இப்ப பாரு. ஏத்தே கொஞ்சம் கூட மாமியா கிழவி தலைக்கு மேல உட்காந்துரும். ஏத்தே கொஞ்ச நேரம் படுங்க.
பரவாயில்ல, நல்லா ஜாலியா இருக்கு படுக்கிறதுக்கு. அப்படிக்கு சோறு ஹோட்டல்ல தானே வாங்கி திங்கணும்.
ஆமத்தே, அது இருக்கட்டும். முதல்ல நீங்க ஒரு சோகமா இருக்க மாதிரி அப்படி மூஞ்ச வைங்க.
எதுக்கு பரவாயில்ல?
அப்பதான் இன்னைக்கு மட்டன் பிரியாணி கிடைக்கும். ஏத்தே, இந்த பாலை லேசா குடிச்ச மாதிரியும் குடிக்காத மாதிரி அப்படியே பாவலா காட்டுங்க பாப்போம்.
அண்ணி, இதெல்லாம் எதுக்கு அண்ணி?
உனக்கு கொடைக்கானல் போகணுமா போக வேண்டாமா?
கண்டிப்பா போணும் அண்ணி.
மாமியா கிழவி ஒன் டூ த்ரீ. பாருங்க சார், போன்ல சொன்னா நீங்க.